மகர ராசி அன்பர்கள் தனி மனிதராக நீங்கள் நின்று போராடி பல வகையில் நீங்கள் பல மாற்றங்களை நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் உங்கள் மனசில் பொறுத்த வரைக்குமே இந்த ஏழரை சனி காலம் முடிஞ்சாலுமே ஏதோ ஒரு விரக்தியான மனநிலையில் தான் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். உங்கள் உற்சாகம் தொலைஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லலாம். மனசில் இந்த நேரம் தேவையில்லாத கற்பனை வேண்டாங்க. எல்லார் மேலேயுமே நம்பிக்கை அத்து போய் தான் நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒடுங்கி இருக்கிறீங்க. அதுவுமே சில பேரோட முகத்தில் விழிக்காமல் இருக்கிறதே நல்லதுன்னு நீங்கள் இந்த நேரம் தனிச்சிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. முள்ளை முள்ளால் தான் எடுக்கணுங்கிறது நீங்கள் உணர்ந்துருக்கிறீங்க. இதனால் எந்த விஷயமா இருந்தாலும் சிறப்பாக இருக்குது. எதை கண்டும் தோழ வேண்டாம். எந்த பிரச்சனை வந்தாலும் நேருக்கு நேர் நின்று பாருங்க. கண்டிப்பாக அந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா இயற்கையிலேயே நீங்கள் பொறுத்த வரைக்குமே ஒரு நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நபர்கள் தான். நீங்கள் என்ன செஞ்சாலுமே அதில் ஒரு நியாயம் தர்மங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதனால பிரச்சனை நீங்கள் தள்ளி போடாமல் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடனே தீர்க்க பாருங்க. நல்ல மாற்றங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது உண்டுங்க. ஆனால் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருந்துக்கணும். இந்த நேரம் ஏழரை சனி காலம் முடிஞ்சிருந்தாலுமே உங்களுக்கு நீங்கள் தொழில் வியாபாரம் எடுத்துக்கிறீங்களா, பண வருமானம் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. உழைப்பு எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல் நலனில் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குங்க. அதே மாதிரி பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் இந்த நேரம் கவனமாக இருக்கணும். பேச்சால தான் வம்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இத்தனை காலம் ரொம்ப பொறுமையாக இருந்துட்டீங்க. இந்த நேரம் பொறுமைங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் இருக்காதுன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், வெளியிடத்துலையா இருக்கட்டும், கொஞ்சம் பொறுத்து பொறுத்து போய் உங்கள் மனசில் ஏகப்பட்ட விரக்தி சந்திச்சவங்களுக்கு ஒரு பொங்கி எழுந்துடலாங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த நேரம் நீங்கள் பிரச்சனை தள்ளி போடுறது வேற, பேச்சால நீங்கள் பிரச்சனை தேடிக்கிறது வேற. அதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் மிகப்பெரிய சாதனை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்பட போகுது. இந்த நேரம் திறமையை நீங்கள் சரியாக வெளிப்படுத்த பாருங்க. ஒரு புகழ புகழ் ஏணியோட உச்சியில நீங்கள் வந்து நிற்க போறீங்கன்னு சொல்லலாங்க. ஒரு கொடுப்பினுங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதனால திறமையை வெளிப்படுத்துங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு உயர்வான நிலைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. ஏழையாக இருந்தாலுமே கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா விரைவிலேயே உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றம் பெறக்கூடிய அமைப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. மகர ராசி அன்பர்கள் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்குங்க. நீங்கள் தீட்டக்கூடிய திட்டங்கள் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உடல் நலத்தில் பல பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. அதாவது இந்த இடுப்புக்கு கீழ் பகுதிகள் எல்லாமே உங்களுக்கு பெரும்பாலும் உங்களுக்கு கொஞ்சம் அடிக்கடி பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சந்திக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த நேரத்தில் செவ்வாய் பகவான் வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லதுங்க. அதனால இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க பெண்களாக இருக்கக்கூடியவங்க. இதனால உடல் நலனில் உங்களுக்கு பல நிவாரணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தோற்ற பொலிவு உண்டாகக்கூடிய நேரம் மகர ராசி அன்பர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தோற்ற பொலிவு உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு வகையில் கம்பீரமாக இந்த நேரம் நீங்கள் வளம் வர போறீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வார்த்தையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. இருக்கு பாருங்க, எல்லாருக்கிட்டையும் இனிமே பேச பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு ஒழுக்கம் கட்டுப்பாடுங்கிறது உங்களுக்கு இருந்துட்டா போதும். அது இயல்பிலே உங்களுக்கு உண்டு தான். இந்த நேரம் கொஞ்சம் இதை கூடுதலாக நீங்கள் செயல்படுத்த பாருங்க. மனசில் பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. முக்கியமாக எதிர்பாலின வகையில் இந்த நேரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருந்தாகணும். நீங்கள் நல்லாவே இருந்தாலுமே உங்கள் மேலே தேவையில்லாத வீண் பழியை கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக பழக பாருங்க யார்கிட்டயா இருந்தாலும். மற்றபடி மற்ற எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மேலுமே மகர ராசி அன்பர்கள் இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்குமா, இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியை நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ராசிக்கு ஐந்துல இருந்த குரு ஆறுக்கு நகர்ந்துட்டாரேன்னு கவலைப்படாதீங்க. ஆறுல குருனாலே ஊரெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி வச்சிருக்கக்கூடியவங்க தான் அதிகமா இருப்பாங்க. அது உண்மையும் கூட. ஆனா பேச்சுல கவனமா இருந்துட்டா எந்த பாதிப்புமே இல்லைங்க. பன்னிரெண்டுக்குரிய குரு ஆறுல சென்று மறைறதால நன்மை ஒரு வகையில உண்டுங்க. பகைங்கிறது இந்த நேரம் அழிஞ்சுதான் வரும். சுக்கிரன் மூன்றுல உச்சம் பெற்று இருக்கிறதால உங்களுக்கு சகல சௌபாகியமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத மன அழுத்தத்துல சந்திச்சவங்களுக்கு கூட அதுல இருந்து விடுவரக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாங்க. எப்போதும் எதிர்மறை சிந்தனை மட்டும் இந்த நேரம் நினைக்காதீங்க. ஏன்னா நேர்மறை சிந்தனை மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரத்துல நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய காலகட்டம். அதனால நேர்மறையான சிந்தனையை அதிகப்படுத்த பாருங்க. கண்டிப்பா நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் நடக்குங்க. ஆறுல புதன் யோகம் தரக்கூடிய அமைப்புல தான் இருக்கிறாங்க. இந்த நேரம் நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் சாதகமான பலன் கிடைக்கும். அதுலயுமே அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் உண்டு. வெளிநாடு வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல முயற்சி செஞ்சீங்கன்னாலும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். இளைஞர்களா இருக்கக்கூடியவங்க, இளைஞர்களா இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரத்துல நீங்க வேலை ரீதியா எந்த முயற்சி கொடுத்தாலுமே நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப நிலையில எடுத்துக்கிட்டா மட்டும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். ஏன்னா ரொம்ப காலமாவே குடும்ப வாழ்க்கையில பாதிப்பை சந்திச்சிருக்கக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. நீங்க எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே உங்க மனசை புரிஞ்சு நடக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில உங்க உறவினர்களா இருக்கட்டும், உங்க குடும்ப நபர்களா இருக்கட்டும் காயப்படுத்திட்டே இருந்திருப்பாங்க. அதனால ரொம்ப நாளாவே மனசுல நீங்க அழுத்தி வச்சுக்கிட்டு இருந்தே இந்த நேரத்துல அதிகப்படியா நீங்க கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஆனா கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்துங்க குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம். அதே மாதிரி எதிர்மறை சிந்தனை, முன்ன சொன்ன மாதிரி எதிர்மறை சிந்தனையை தவிர்க்க பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் காத்திருக்குது. குழந்தைகளோட நிலையில எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். உங்க குழந்தைகள் விருப்பப்பட்ட பள்ளி கல்லூரியில நீங்க இந்த நேரம் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு, கல்வி சம்பந்தமா எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்திலுமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் உடல் நலனில் மட்டும் கவனம் செலுத்த பாருங்க. வேலை சுமை இந்த நேரம் அதிகமா இருக்குங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்க வேலையை பத்தி என்னைக்குமே கவலைப்பட்டதில்லை. கடுமையான உழைப்பாளி தான். ஆனா இந்த நேரம் கொஞ்சம் இன்னுமே கூடுதலான வேலை சுமை இருக்கும். சகோதர உறவு வகையில கொஞ்சம் கவனமா இருங்க. மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடு மனை வாங்குறது, இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பு தான். ஆனா இந்த வில்லங்க சம்பந்தப்பட்ட விஷயத்தை சரி பார்த்துக்கணும். பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சரி பார்த்துக்கணும்.
முக்கிய நபர்களை இந்த நேரம் பகச்சிக்காதீங்க. மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுறது வேண்டாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையிலையும் சரி வெளியிலையும் சரி கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த அப்படியே கொட்டிடாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. அஷ்டமாதிபதி சூரியன் ஐந்துல இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு குழந்தைகள் நிலையில நல்ல மாற்றம் தான். ஆனா இந்த நேரம் கொஞ்சம் சின்ன சின்ன வம்பு இந்த நேரம் கொண்டுட்டு வந்துட்டே தான் இருப்பாங்க. அதனால மனசுல கொஞ்சம் சந்தல இருக்குங்க. குழந்தைகள் விஷயத்துல இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பஸ்தானத்துல சனி ராகு இணைஞ்சிருக்கிறதால செவ்வாயும் பார்க்கறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எல்லாமே நல்லதா இருந்தாலுமே எதுவும் சொல்ல முடியாம மனசுல ஒரு கவலை பயங்கிறது மனசை வாட்டிக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே கோவிலுக்கு போய் அடிக்கடி வழிபாடு செய்ய பாருங்க. ஏன்னா கோவிலுக்கு போகிறப்ப ஒரு அறிவியல் ரீதியாகவுமே நமக்கு ஏற்படக்கூடிய விஷயம் என்னன்னா நமக்கு நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்தும், ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியும். அதனால அடிக்கடி ஆலய வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க பா பாருங்க. இது நல்ல மாற்றம். அதுவுமே ராகு காலத்துல விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க எந்த விஷயத்தை தடையா இருந்தாலுமே அது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக தான் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் குடியிருக்கக்கூடிய வீட்டை ஒரு சின்ன மராமத்து பணியை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். சொந்த பந்த வகையில் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு எல்லாமே நல்ல விதமாக சமரசம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் ஏற்படும். பொருளாதார ரீதியாக தடை இல்லை, முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல தகுந்த ஆலோசனை செயல்பட பாருங்க, நல்ல மாற்றம் தான். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சாலும் சரி, தொழிலை விரிவாக்கம் செய்யணும்னு நினைச்சாலும் சரி, திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். அதுலையுமே பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் எதிர்பார்த்த உடனே வேலை கிடைக்குன்னு இந்த நேரம் சொல்லலாங்க. வேலையிலுமே பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்யுங்க. உங்களால் முடிஞ்சதை அன்னதானமாக செய்கிறது நல்லது. இந்த தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறதுமே நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக தான் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே பெறுவீங்கிறத மேலுமே இந்த பதிவில் பார்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் புதுசாக வேலை தேடுறவங்களா இருந்தால் நல்ல வேலை கிடைக்கும். நல்ல காலம் பிறந்திருக்கக்கூடிய நேரம். வீட்டில் பொறுத்த வரைக்குமே குடும்ப நபர்கள் உங்களை புரிஞ்சு நடக்க ஆரம்பிப்பாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. நவநாகரிக ஆடைகள் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவு வகையில பகை சந்திச்சவங்களுக்கு எல்லாமே இனி மனசு மாறும். உறவு வகையோட ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை உண்டாக போகுது. சம்பாதிக்கிற திறமை மேம்படுன்னு சொல்லலாம். வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க இந்த இனி வரக்கூடிய காலத்துல சந்திக்க போறீங்க. ரொம்ப கஷ்டமான வேலையா இருந்தாலும் தன்னம்பிக்கையால் அதை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்கன்னு சொல்லலாங்க. அரசு சம்பந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில இன்னுமே பாதிப்பு நீங்க உணர்ந்துகிட்டே தான் இருக்கிறீங்க. ஆனா அந்யோன்யத்துல எந்த பாதிப்புமே இல்லைங்க. இந்த நேரம் இந்த விஷயத்தாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சமாளிக்க முடியும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கூடவே இருக்குது. அதனால நீங்க எடுக்கிற முயற்சி வெற்றி அடையும். உயர்ந்ததாக வாகன யோகம் உங்களுக்கு காத்திருக்குது. புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். திருமண மாதிரி சுப காரியம் எதிர்பார்க்கலாம். பிரபலமானவங்களுடைய ஆறுதல் நட்பு கிடைக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். குடும்பத்திலையும் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். அண்டை வீட்டார், நண்பர்கள், சகோதர வகையில் பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டு ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய நேரம் தான்.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய தொடர்புகளால நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. போட்டி பந்தயத்தில் ஈடுபட்டாலுமே வெற்றி உங்களுக்கு தான். தடைப்பட்ட புத்திர பாக்கியம், சுபகாரியங்கள் எல்லாமே வீட்டில் மறுபடியும் நடக்க ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம். அதாவது இனி வரக்கூடிய நாட்களில் எந்த தடையுமே இல்லை. கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சிகளும் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. கடின உழைப்பை மூலதனமாக கொண்டு செயல்பட பாருங்க. கண்டிப்பாக இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம்னு சொல்லலாம். வியாபார ரீதியாக நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய முயற்சிகளுக்கு எல்லாமே வங்கியிலிருந்து கடன் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் பெற போறீங்க. மொத்தத்தில் இந்த நேரம் மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பான நேரம். கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனமாக இருந்துக்கங்க. கோபத்தை கட்டுப்படுத்துங்க. உடல்நிலையில கவனம் செலுத்துங்க. அவ்வளவுதான். இந்த காலம் சிறப்பாக தான் இருக்குது. நல்லதே நடக்குன்னு நம்புங்க. நல்லதே நடக்கட்டும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா மகர ராசி அன்பர்கள் பெரும்பாலானவங்களுக்கு உங்களுடைய திருமணத்தன்னைக்கு மழை பொழிந்திருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.